Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வீக்கெண்டு. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், Saturday and Sunday, sorry, Sunday and Monday வந்து 2 நாளும் ஸ்கூல் லீவு. மண்டே வந்து பக்ரீத்துன்றதுனால. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் மார்னிங் ஒரு அரௌண்ட் ஒரு 11 ஓ கிளாக் வரைக்கும் பயங்கர ஜாலியாக இருந்தது. எல்லாம் ஒன்றா பேசி சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூக்கம் போட்டேன். அதாவது மட்டன்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்ப கேரான மாதிரி இருந்ததா, ஒரு தூக்கம் மட்டும்தான் போட்டேன். எழுந்து பார்த்தா டைமிங் வந்து 4:30. ரொம்ப ஷாக் ஆகிட்டேன்க்கா. அப்படியே சிங்கில் உள்ள பாத்திரத்தெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருந்தேன்னா, அதுக்கப்புறம் தான் எழுந்து எல்லாத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டு கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தேன். ஸோ குழந்தைங்களெல்லாம் அதுக்கப்புறம் குளிக்க வச்சுட்டு அண்ட் வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அண்ட் நானும் ஒரு குளியலை போட்டு இப்போ தான் வந்து இன்ட்ரோ வீடியோவே வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எப்படி போச்சு அண்ட் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டேன்றதுனால காலையில் எழுந்து ஃபேஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டேன். பட் இன்றைக்கி வந்து எழுந்திருக்கிற டைம் வந்து ஆஸ் யூஷுவல் டைமிங்லாம் இல்லை. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்கும்போது ஒரு டைமிங் எழுந்திருப்பேன், இல்லைனா வந்து கொஞ்சம் டிலேவாக எழுந்திருப்பேன். அதே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்ததுனால 7 ஓ கிளாக் தான் எழுந்திரிச்சேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஏர்லியாகவே வந்து ஒரு 5 ஓ கிளாக்லாம் வந்து போயிட்டு மட்டனோட ரத்தம், அதுக்கப்புறம் கொழுப்பு, மட்டன் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டாரு. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வெளில வச்சுட்டேன் ரத்தம்லாம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 7:30க்கு அவரை எழுப்புனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் தான் வந்து செஞ்சார். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்த பொரியல் செஞ்சார். ஸோ நாங்கள்லாம் வந்து அதாவது குழந்தைங்க எல்லாம் வந்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து போட்டு கொடுத்துட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா குழம்புல வந்து ஆட் பண்ணுறதுக்காகவே தனியாக வந்து கொழுப்பு வந்து வாங்கிட்டு வந்திருப்பார் போல இருக்குது. எனக்கு வந்து கொழுப்பு ஆட் பண்ணால் வந்து பிடிக்கும். பட் வந்து <laughs> ரொம்ப அதிகமாக சாப்பிட முடியாது இல்லையா? குட்டி பாப்பாவும் வந்து ரொம்ப ரத்தம் வந்து விரும்பி வந்து லைக் பண்ண, அதாவது லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஸ்வலாக நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் அவர் தான் வந்து சமைப்பார். அவர் வீட்டில் எங்களோட இருந்தார் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவர் தான் வந்து சமைப்பார். அவருக்கு வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து அதாவது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி எல்லாம் வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். அந்த சிக்கனாக இருந்தால் சிக்கன் வாஷ் பண்ணிட்டு, மட்டனாக இருந்தால் மட்டன் வாஷ் பண்ணிட்டு எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அவர் வந்து சமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி மட்டனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அவர் வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ மட்டன்றதுனால ஒரு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யூஸ்வலாக மட்டன்னா நான் செய்கிற மாதிரி இருந்தேன்னா குக்கரில் விசில் வச்சு கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி செய்வேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எந்தளவுக்கு கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்து கிரேவி நல்லா திக்காயிட்டு நல்லா மட்டன் வேகிற அளவுக்கு அவர் வந்து செய்வார். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோட ஈரலை வந்து குழந்தைங்களுக்காக வந்து சுட்டு கொடுத்தாரு. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 2 ஈரல் வந்து இருந்ததுன்னு சுட்டு கொடுத்தாரு. அதில் வந்து ஒன்று வந்து பெரிய பாப்பாவும் சின்ன பாப்பாவும் சாப்பிட்டாங்க. ஒன்று வந்து நானும் அவரும் பாதி பாதி ஹாஃப் ஹாஃப் எடுத்துக்கிட்டோம். ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து அந்த கொழுப்பெல்லாம் ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிளறி விட்டார். ஸோ கொழுப்பெல்லாம் வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் நல்லா சுருங்கி வரட்டும் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தாச்சு. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு ஒரே அழுகு. அவளுக்கு வந்து ஆக்சுவலி அவள் தான் வந்து அந்த ஹாட் பாக்ஸை வந்து தூக்கிட்டு ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு. அது வந்து அது ரொம்ப சூடாக இருந்தது இட்லி, அதனால நாங்கள் வந்து தனியாக வாங்கி வச்சதுக்கு ஒரே அழுகை. அவருக்கு எனக்கு அண்ட் பெரிய பாப்பாவுக்கு எல்லாம் வந்து அவர் வந்து போட்டு சர்வ் பண்ணார். கிரேவியும் பார்த்திங்கன்னா செம்ம திக்காக இருந்தது, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவரோட கைப்பக்குவம் மேக்ஸிமம் எங்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால இதில் எங்கள் பெரிய பாப்பா வந்து மட்டன் பீஸை வந்து தேடி தேடி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு சூப்பராக அப்பா செஞ்சுருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பாவுக்கு புகழாரெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் ஒரு கேரான மாதிரி ஆகிடுச்சு. கொழுப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டேன் நான், அதனால ரொம்ப கேரானவே என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. தூக்கம் வந்துடுச்சுன்னு தூங்கிட்டேன். எழுந்து பார்த்தா டைம் வந்து 4:30 ஆகிடுச்சு. அப்படியே சிங்க்லலாம் பாத்திரம்லாம் இருந்துச்சா, எழுந்துச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு குழந்தையா ஃபஸ்ட்டு குஷி எங்கள் குட்டி பாப்பா வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் தம்பி பையனும் வந்திருந்தான். அவங்கெல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பா ரெடி ஆனதுக்கப்புறம் அவங்க பெரிய பாப்பா வந்து குளிக்க போயிட்டாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அண்ணி அண்ணன் வந்து யூஸ்வலாக வந்து கொஞ்சம் மேலே வந்து ஃப்ரீயாக உட்காந்து எங்களோட வந்து கதை அடிச்சிட்டு இருப்பாங்க. டைம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கும்போது 6:15 6:15க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் இருந்தது. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. டைமிங் வந்து அப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clock இருக்க மாதிரி தான் வந்து இருந்தது. செம்ம வெயில். அப்புறம் பிள்ளைங்கள்லாம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒருத்தருக்காக வந்து அண்ணி வந்து தலையெல்லாம் வந்து சீவி விட்டுட்டாங்க. பாப்பா வந்து ரொம்ப நாள் ஆச்சா சைக்கிள் ஓட்டி, அதனால நான் சைக்கிள் ஓட்டுறேம்மா நீங்கள் வரீங்களா அப்படின்னாங்க. இல்லை பாப்பா அம்மாவால் முடியாது, நீ போய் சைக்கிள் ஓட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை மட்டும் அனுப்பி வச்சுட்டேன். இந்த பாப்பாவும் அண்ணன் பொண்ணும் வந்து பாப்பாவும் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதாவது சைக்கிள் ஓட்ட ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இதில் குட்டி பையன் வந்து அவங்க எங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குட்டி பாப்பாவும் குட்டி பையனும் வந்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து 2 ஜடை போடலாம் அப்படின்னு நினச்சேன்னா, பட் பாப்பா வந்து நீங்கள் 2 ஜடைலாம் போடுறதுக்குள்ளே விடிஞ்சிடும், என்னால் சைக்கிள்லாம் ஓட்ட முடியாது, அதனால எனக்கு ஒரு ஜடை மட்டும் போடணும்னு சொல்லி அவங்க அண்ணிக்கிட்ட வந்து, அதாவது எங்கள் அண்ணிக்கிட்ட ஒரே ஒரு போனி டெயில் மட்டும் போட்டுட்டாங்க. ஆக்சுவலி எனக்கு என்ன பயம்னா இவங்களோட எங்கள் பாப்பாவோட ஹேர் வந்து கொஞ்சம் கேர்ள் ஹேராக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து சீக்கிரமாக வந்து சிக்கெல்லாம் வந்துருமோ அப்படின்றது என்னோடய பயம். ஏன்னா அவங்க லைட்டாக வந்து பெருக்கிட்டு கட்டில்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு கிளம்பிட்டாங்க பாப்பா.
ஆக்சுவலி கட்டில் வந்து நாங்கள் வந்து இரும்பு கட்டில் வச்சுருந்தோம். பட் எல்லாம் வந்து அன்ஃபார்ச்சுனேட் எல்லாம் குழந்தைங்க குதிச்சு குதிச்சு எல்லாம் உடச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கவுர் கட்டில் அரேஞ்ச்மெண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். அண்ட் குட்டி பாப்பாவும் சைடில் வந்து ரெடி ஆகிட்டே இருந்தா. ஸோ குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா கிளம்புனதுக்கப்புறம் நானும் போயிட்டு ஒரு குளியலை வந்து போட்டு தலையெல்லாம் வந்து சீவியாச்சு. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சண்டே எப்போவுமே வந்து யூஸ்வலாக வந்து கடைக்கு போவேன். பட் இன்றைக்கி சண்டேன்றதுனால சண்டேவும் யூஸ்வலாக போவேன். பட் இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப கேர் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டேனா, அதனால வந்து இன்றைக்கி வந்து கடைக்கு வந்து போகலை. அதுக்கப்புறம் வந்து ரெடி ஆகிட்டு நைட்டு டின்னர் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது நைட் டின்னர் வந்து எங்களுக்கு வந்து மட்டன் கறி வந்து இருக்குது. அப்பா சாமி மட்டனே வேண்டாம்ப்பா, மட்டன் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கேராச்சு அப்படின்ற மாதிரி மட்டனே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வெளியே வந்து பார்த்தா குட்டி பாப்பா வந்து அவங்க அப்பா கிட்டே ரொம்ப அடம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து என்கிட்டலாம் இப்போ வராங்க அப்படின்னா வந்து நான்லாம் எங்கள் பாப்பா கிட்டே வந்து ஃபோன் வந்து கொடுக்க மாட்டேன். நான் கொடுத்தும் வந்து பழக்கப்படுத்தலை. அவங்க அப்பா கிட்டே மட்டும் என்னன்னு தெரியல, அவர் கேட்டால் வந்து கொடுத்துருவாரு. அவங்க அப்பா கிட்டே இருந்தாலும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி அடம் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டா. வாங்கிட்டு வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரியான ரைம்ஸு ஷார்ட்ஸு எல்லாத்தையும் வந்து வச்சு பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம மட்டும் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செம்ம அழுக.
ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா டின்னர் வந்து சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரியே வந்து தோணலை. இருந்தாலும் வந்து தோசை வந்து அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாப்பாக்காகவும் எனக்காகவும் ஹஸ்பண்ட்காகவும். பட் ஹஸ்பண்ட் வந்து வேண்டாம், எனக்கு கொஞ்சம் ரைஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கதம்பம்னு ஒரு சட்னின்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலி என்ன சட்னின்னு தெரியல, எனக்கு பேர் தெரியல. அது செஞ்சுருந்தாங்க, செம்ம டேஸ்டியாக இருந்தது நேற்றே. அது வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். நேற்று கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து இன்றைக்கி அவர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். பட் அவர் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரா. சரி அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பாப்பா வந்து அவங்க பாட்டி கூட வந்து கடைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அதாவது அவங்க மாமா கூட கடைக்கு கிளம்பிட்டாங்க, பாட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வர்றதுக்கு அரௌண்ட் வந்து ஒரு 9 o'clock 9:30 அந்த மாதிரி ஆகிடும். அது பாப்பா வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பேக் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ அவங்க அப்பா வந்து கொஞ்சம் ஊருக்கு கிளம்புறதுனால அவரோட அதாவது ட்ரெஸ் எல்லாம் வந்து நைட்டு தான் உட்காந்து பேக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருக்குது.
ஆக்சுவலி மூட் வந்து இல்லை எனக்கு செய்யணும்னு. ஏன்னா வந்து மறுபடியும் வந்து சட்னி வந்து கீழே செஞ்சுப்பாங்க அப்படின்றதுனால தோசைலாம் அம்மா வீட்டிலேருந்து தான் வரும். குழந்தைங்களுக்கு மட்டும் பாலோடு வந்து பிசைஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவுக்கு வந்து தோசை வந்து ஊற்றிருக்கேன். ஒரே ஒரு தோசை மட்டும்தான். குஷி பாப்பாவும் தம்பியும் வந்து தோசை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இந்த அதாவது அந்த லெட்டர் வந்து ஜாயினிங் ப்ராசஸில் இருக்க சுடுக்கு மாதிரி ஆக்சுவலி அதை வச்சுட்டு தான் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இது பெரிய பாப்பாவுக்கு, குட்டி பாப்பாவுக்கு வந்தால் பர்த்டே கிஃப்ட் இது ஆக்சுவலி லெட்டர்ஸ் எல்லாம்.
Sarvesh, Khushi பாப்பா வந்து கொஞ்சம் அழுக்கு பண்ணிட்டாங்க. அதனால வந்து ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. இதில் வந்து அவங்க மாமா வந்து சூப்பராக வந்து கண்டினியூட்டியாக வந்து கட்டி வச்சுருந்தான். ஒரு ஸ்கொயர் ஸ்கொயர் ஷேப்பில் சூப்பராக கட்டி வச்சுருந்தான். பட் அதை பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சுக்கு நூறாக எல்லாத்தையும் பிச்சு போட்டாங்க அப்படியே.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி முடிச்சாச்சு. அவர் வந்து மார்னிங் வந்து கிளம்புறாரு. அந்த டைமில் வந்து எழுந்து அது அர்ஜென்ட்டாக வந்து பேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பேக்கெல்லாம் பண்ணியாச்சு ட்ரெஸ்ஸு.
அண்ணே இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தர்ஷன் வந்து சூப்பராக அதை கட்டி வச்சுருந்தான். பட் குஷி வந்து பார்த்து உடைச்சிட்டா, எல்லாத்தையும் உடச்சி பீஸ் பீஸாக ஆக்கிட்டா. நீ கட்டுறியா? கட்ட தெரியுமா? கட்டில் மேலே கொஞ்சம் லெட்டர்ஸ் இருக்குது, அதையும் எடுத்துக்கோ, கட்டில் மேலே இருக்குது. ஸோ எங்களோட இந்த vlog வந்து இப்படி தான் வந்து போச்சு. இன்னும் வந்து தூங்காமல் இருந்திருந்தோம் அப்படின்னா வந்து vlog இன்னும் கொஞ்சம் லென்த்தியாக கொண்டு போயிருக்கலாம். அண்ட் இன்னுமே வந்து சூப்பராக இருந்திருக்கும். அந்த மட்டன் சாப்பிட்டதுனால கேர் ஆகிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால தான் வந்து தூங்கிட்டேன். வேறு வழி இல்லாத கண்ட்ரோலும் பண்ண முடியாது, வந்து தூங்கிட்டேன். ஸோ எங்களோட சண்டே வந்து இப்படி தான் வந்து எங்களுக்கு போச்சு. நாளைக்கு மண்டே, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத்துன்ட்டு பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவு. அவங்க ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இதோட எங்களோட vlog வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.